Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினொன்று பார்க்கலாம். இங்கே ஏபி அப்படின்னு ரெண்டு கணம் தந்திருக்காங்க. F from A to B, அதாவது ஏ டு பி அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் எக்ஸ் இருக்கக்கூடிய பிளேஸில் ஏயோட ஒவ்வொரு உறுப்பையும் பிரதியிடும் போது நம்மளுக்கு ஆன்சர் பியில் இருக்கக்கூடியது கிடைக்கும். அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். என கொடுக்கப்பட்டுள்ளது. இச்சார்பினை கொண்டு நாலு சப்டிவிஷன் கேட்குறாங்க. முதல்ல என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதிக்கிட்டு எக்ஸோட பிளேஸில் ஏயோட ஒவ்வொரு உறுப்பையும் பிரதியிட போகிறோம். பிரதியிட்டு ஆன்சர் வந்து பியில் இருக்கக்கூடியதான் கிடைக்குதான்னு செக் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். F of x equal to மூணு எக்ஸ் மைனஸ் ஒன்று, இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி கொஸ்டினில் தந்திருக்க ஏ அதையும் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்புறமாட்டு பி அதையும் எடுத்து எழுதிக்கலாம். பி is equal to ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு. சரிங்களா? அதையும் அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் எக்ஸுக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிட போகிறேன். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று பிரதியிடலாம். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் ஒன்று மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் ஒன்று மைனஸ் ஒன்று, மூ ஒன்று மூணு, அப்புறம் மைனஸ் ஒன்று, மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா ரெண்டு. பாருங்க, பியில் இருக்கக்கூடியதான் கிடைச்சிருக்கு, ரெண்டுன்னு தான் கிடைச்சிருக்கு. அப்போ நான் ஒன்று அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் ரெண்டு கிடைக்குது. இந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இனி எக்ஸுக்கு பதில் ரெண்டுன்னு பிரதியிடலாம். ஓகே, அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் ரெண்டு மைனஸ் ஒன்று பெருக்குங்க. மூணு ரெண்டு ஆறு மைனஸ் ஒன்று, ஆறுலேருந்து ஒன்றை கழிச்சா அஞ்சு, அதுதான் அடுத்த கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ ரெண்டு அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் அஞ்சுன்னு கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் மூணுன்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, எஃப் ஆஃப் மூணு, இங்கே மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் மூணு, அடுத்த மைனஸ் ஒன்று, மும்மூணு ஒன்பது மைனஸ் ஒன்று, ஒன்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா எட்டு. பார்த்தீங்களா? எட்டு தான் கிடைச்சிருக்கு. அப்போ மூணுன்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் எட்டு. இனி நாலுன்னு பிரதியிடலாம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, எஃப் ஆஃப் நாலு மூணு இன்டூ எக்ஸுக்கு பதில் நாலு மைனஸ் ஒன்று, மூணு நாலு பன்னிரெண்டு மைனஸ் ஒன்று, பன்னிரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா பதினொன்று. அப்போ நாலு அப்படின்னு பிரதியிடும் போது நம்மளோட ஆன்சர் பதினொன்று கிடைக்குது. அதுதான் இங்கே இருக்குது. சரிங்களா? இனி இதுக்கு அடுத்த எந்த நம்பரும் இல்லை, அதனால இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் அம்புக்குறி படம், அதை டிரா பண்ணலாம். ஓகே, அம்புக்குறி படம், அதுக்கு ஏ எழுதிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை கீழே கீழே எழுதணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்புறம் இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இனி பி பி எழுதிக்கிட்டு இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை கீழே கீழே எழுத போகிறோம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பதினாலு. சரிங்களா?
எழுதிட்டேன். நடுவில் எஃப் வரும். இப்போ பாருங்க, ஒன்றுன்னு பிரதியிடும்போது ரெண்டு கிடைச்சிருக்கு. அப்போ இங்கே ஒன்று, இங்கே ரெண்டு, இந்த மாதிரி கோடு வரைஞ்சிக்கிட்டு நடுவில் அம்புக்குறி. இனி ரெண்டுக்கு அஞ்சு, இங்கே ரெண்டு, இங்கே அஞ்சு. அடுத்த மூணுக்கு எட்டு, இங்கே மூணு, இங்கே எட்டு. அப்புறம் நாலுக்கு பதினொன்று, இங்கே நாலு, இங்கே பதினொன்று. இதுதான் நம்மளோட அம்புக்குறி படம். இனி செகண்ட் சப்டிவிஷன் அட்டவணை. ஓகே பாருங்க, இந்த மாதிரி அட்டவணை வரைஞ்சிடுங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் எக்ஸோட மதிப்பு பிரதியிட்டோம். அப்படி பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட ஆன்சர் என்ன கிடைச்சோ அதை இங்கே எழுதிக்கணும். ஓகே, இப்போ பாருங்க, ஒன்றுன்னு பிரதியிடும் போது நம்மளுக்கு ரெண்டு கிடைச்சி. அப்போ மேலே ஒன்று, கீழே ரெண்டு. இனி ரெண்டுன்னு பிரதியிடும் போது அஞ்சு, இங்கே ரெண்டு, இங்கே அஞ்சு. மூணுன்னு பிரதியிட்டா எட்டுன்னு கிடைச்சி, இங்கே மூணு, இங்கே எட்டு. அப்புறம் நாலுன்னு பிரதியிடும் போது பதினொன்று, அப்போ நாலு பதினொன்று. இந்த மாதிரி அட்டவணை போட்டுருங்க. சரிங்களா? இங்கே மொத்தமாக நாலு, அப்போ இந்த மாதிரி நாலு பாக்ஸ். இது வந்து எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேங்களா? இனி தேர்ட் சப்டிவிஷன் வரிசை ஜோடிகளின் கணம். ஓகே, எழுதிக்கலாம். வரிசை ஜோடிகளின் கணம். இதை நான் எஃப் அப்படின்னு எடுத்துக்க போறேன். கணம் அப்படின்னு கேட்கறனால கணத்துக்கான பிராக்கெட். இனி இங்க நாலு எழுதியிருக்கேன் பாத்தீங்களா பிராக்கெட்டுக்குள்ள, இதை அப்படியே வரிசையை எடுத்து எழுதிருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னு கமா ரெண்டு எழுதிக்கலாம், ஒன்னு கமா ரெண்டு. அடுத்த வந்து ரெண்டு கமா அஞ்சு எழுதிக்கிறேன், ரெண்டு கமா அஞ்சு. அப்புறவு மூணு கமா எட்டு, மூணு கமா எட்டு. அடுத்த நாலு கமா பதினொன்று, நாலு கமா பதினொன்று. இவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறமாட்டி என்னது, வரைபடம் ஆகியவற்றை குறிக்க அதை வரைஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ் அச்சு ஒய் அச்சு இதை நீங்க டிரா பண்ணணும். பிறகு நம்மளுக்கு வந்து ஏல வந்து ஒன்னுல இருந்து நாலு வரை இருக்கு. அப்ப எக்ஸ் அச்சுல ஒன்னுல இருந்து நாலு வரை எழுதுனா போதும். பில வந்து ரெண்டுல இருந்து பதினாலு வரை, அப்போ நீங்க பில பதினாலு வரை எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்ப குறிக்கலாம். ஒன்னுக்கு ரெண்டு, அதாவது ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது எல்லாமே எக்ஸ் அச்சு, செகண்ட்ல இருக்கக்கூடியது ஒய் அச்சுல பார்க்கணும். ஒன்னுல ரெண்டு, அப்போ எக்ஸ் அச்சுல ஒன்னு, ஒய் அச்சுல ரெண்டு. அப்போ ஒன்னுக்கு நேரா ரெண்டுக்கு நேரா புள்ளி இங்க வரும். அடுத்த புள்ளி இங்க எழுதிக்கணும், ஒன்னு கமா ரெண்டு. இனி ரெண்டுக்கு அஞ்சு, எக்ஸ் அச்சுல ரெண்டு, ஒய் அச்சுல அஞ்சு. அப்போ ரெண்டுக்கு நேரா அஞ்சுக்கு நேரா இங்க வரும், எழுதிக்கலாம் ரெண்டு கமா அஞ்சு. அடுத்த மூணுக்கு எட்டு, அதாவது எக்ஸ் அச்சுல மூணு, ஒய் அச்சுல எட்டு. அப்போ மூணுக்கு நேரா எட்டுக்கு நேரா இங்க வரும், எழுதிக்கலாம் மூணு கமா எட்டு. அடுத்த நாலுக்கு பதினொன்று, எக்ஸ் அச்சுல நாலு, ஒய் அச்சுல பதினொன்று. அப்போ நாலுக்கு நேரா பதினொன்றுக்கு நேரா இங்கே வரும். சரிங்களா? அப்போ எழுதிக்கலாம் நாலு கமா பதினொன்று. இந்த மாதிரி புள்ளிகளை வரைபடத்தில் குறிக்கணும். ஓகேங்களா? இது ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஓகே, இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.